பேருக்கும் தெரிகிறது, மீண்டும் பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் தான் வரப்போகிறார் என்று. இந்த தேர்தலில் நாம் கொடுக்க வேண்டிய ஓட்டு என்பது ஒரே ஒரு சின்னத்துக்குத்தான். ஏனென்றால் அந்த சின்னம் தான் மீண்டும் ஆட்சி அமைக்கப் போகிறது. அது தாமரை சின்னம். இங்கு கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் திரு அண்ணாமலை அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக நிறுத்தப்பட்டிருக்கிறார். கோவை மக்கள் விவரமான மக்கள், யாருக்கு எந்த நேரத்தில் எப்படி ஓட்டு போடணும்னு தெரிஞ்ச மக்கள். கோவையினுடைய வளர்ச்சிக்காக யார் வந்தால் நல்லது என்கின்ற விவரங்களை எல்லாம் தெரிந்திருக்கக்கூடிய கோவை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்கள், டெல்லியிலே ஆட்சி அமைக்கின்ற கட்சிக்கு மீண்டும் பிரதமராக மோடி அவர்கள் வருகின்ற சூழலில் மோடி அவர்களுக்கு உறுதுணையாக கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு நம்முடைய பிரதிநிதியாக அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு 1ஆம் நம்பர் பட்டனில் வாக்களிக்க வேண்டும். இப்பவே தேர்தல் கமிஷனுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் திரு அண்ணாமலை அவர்களுக்கு 1ஆம் நம்பர் போட்டியிலே யார் 1ஆம் இடத்திற்கு வரப்போகிறார்கள் என்றால் நம்முடைய 1ஆம் நம்பர் இடத்தில் இருக்கின்ற அண்ணாமலை தான் வரப்போகிறார். நாம் அத்தனை பேரும் வீடு வீடாக சென்று ஒவ்வொரு நபராக சென்று மீண்டும் ஆட்சி அமைக்கப் போவது மோடி அவர்கள். கோவை நாடாளுமன்ற தொகுதியினுடைய நமது எம்பியாக bjp கட்சியை சார்ந்த ஆற்றல் மிகுந்த சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டிய சின்னம் எதுன்னு சொல்றீங்க? தாமரை வெற்றியின் சின்னம். நம்முடைய அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்கள் சின்னம் ஏழைகளின் சின்னம், பெண்களின் சின்னம், இளைஞர்களின் சின்னம், வளர்ச்சியின் சின்னம். அன்பு சகோதரருக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் அவரை பாராளுமன்றம் அனுப்புவோம் என்பதை உறுதி கூறி இப்போது நம் சகோதரர் நம்மிடையே உரையாற்றுவார்.
நம்முடைய மதிப்புமிகு கோயம்புத்தூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினருக்கு நன்றி தெரிவித்த அக்கா வானதி சீனிவாசன் அவர்களுக்கு. ஐயா, பெரிய டிராபிக் ஜாம் நிக்குது, பாவம் மக்கள் வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஒரே நிமிடத்தில் முடித்து வருகின்றேன். எல்லா வானதி அக்கா உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் 19ஆம் தேதி நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் 400 எம்பிக்களை தாண்டி வலிமையான ஒரு நாட்டை உருவாக்குவதற்கு நீங்கள் அளிக்கப் போகின்ற ஒரு ஓட்டு. நம்முடைய நாடு அடுத்த 25 ஆண்டுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் போடுகின்ற அந்த ஒரு ஓட்டு இந்த நாட்டினுடைய தலைவிதியை முழுமையாக மாற்ற வேண்டும். 450 ஆண்டுகளுக்கு பிறகு உலகத்தினுடைய முதன்மை நாடாக நாம் வரப்போகின்றோம். அதற்கு 2024இலிருந்து 29 அந்த அடித்தளத்தை அமைக்கிருக்கின்றோம். அதனால் சகோதர சகோதரர்களே, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி இந்த annamalai நின்று கொண்டிருக்கின்றார். உங்களுடைய அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றார். ஏப்ரல் 19ஆம் தேதி தாமரை சின்னத்துல நீங்கள் வாக்களிக்க வேண்டும். தாமரை சின்னத்துல, தாமரை சின்னத்துல என்று சொல்லி வந்திருக்கிற எல்லோருக்கும் நன்றி கூறி இங்கிருந்து விடைபெறுகின்றோம். டிராபிக் ஜாமுங்க ஐயா, தப்பா நினைக்காதீங்க. மறந்து விடாதீர்கள், நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை, தாமரை, தாமரை.